மரக்கடைக்கும் இந்த ஏர்போர்ட்டுக்கும் அதிகபட்சம் ஒரு 10 நிமிடத்துல போயிடலாம். போக்குவரத்து நெருக்கடி இருக்கு அப்படின்னா ஒரு 15ல இருந்து 20 நிமிடத்துல பயணம் பண்ண முடியும். ஆனா கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆயிருக்கு ஏர்போர்ட்ல இருந்து விஜய் அவர்கள் மரக்கடையை வந்து சேர்றதுக்கு. 23 நிபந்தனைகள் தமிழக காவல்துறை, திருச்சி காவல்துறை கொடுத்தாங்க. 23 நிபந்தனைகளையும் ஃபூ அப்படின்னு ஊதி காத்துல பறக்க விட்டுருக்கு தவெகவுடைய ரசிக கும்பல். ஏர்போர்ட்டுக்குள்ள போனதுமே முதல்ல பண்ணது பேரிகார்டை உடைச்சு தூரத்துக்கு போட்டு அதுல ஓடுனதுதான். ஏர்போர்ட்ல இருந்து விஜய் வெளியே வராரு. ஒரு 560 செருப்பு கிடக்கு, சிங்கிள் செருப்பு. கும்பமேளால கிடந்துச்சுல செருப்புலாம் அது மாதிரி கிடந்துச்சு. அப்புறம் வர்ற வழியிலெல்லாம் அவருக்கு வந்து கத்தியை கொடுக்க, புத்தகத்தை கொடுக்க, அவருக்கு வந்து பொன்னாடை போர்த்த, அவருக்கு மாலைகளை போட, மலர்கள் தூவன்னு சொல்லி ரசிகர்கள் என்னென்ன சேட்டையை பண்ண முடியுமோ எல்லா சேட்டையும் பண்ணி பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு இடையூறு செய்ய முடியுமோ இடையூறு செய்து, சாதாரண அன்றாடம் வேலைகளுக்கு போகக்கூடிய எல்லாருக்கும் இடையூறு செய்து, அந்த திருச்சி ஒரு சாலை ஒட்டுமொத்த திருச்சி சம்பிச்சிருச்சு முடங்கிருச்சு அப்படிலாம் இல்லை. அந்த திருச்சியில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டு, பாலக்கரை, டிவிஎஸ் டோல்கேட்டு, பாலக்கரை, மரக்கடை, இந்த ஒரு வழி சாலை இருக்கு. இந்த சாலை மட்டும் முடங்கிருச்சு. மற்ற எல்லா இடங்களும் சாதாரணமாக மக்கள் பயணப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. இந்த பகுதியில் குமிஞ்சு நின்றுருக்காங்க.